ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவார் காலேஜுக்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், நல்ல மாடல் கிச்சனாக இருக்குது. சிம்னி எல்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. மேலே வந்து பத்துக்கு பதினாறில் அட்டாச்மெண்ட்டோட ஒரு ரூம் இருக்குது. தனியாக ஊஞ்சல் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாக நல்லா டிசைன் பண்ணி நல்லா அழகாக வச்சுருக்காங்க. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வந்து இருபத்தி அஞ்சு அடி பாதை வசதி இருக்குது. நிலையெல்லாம் பார்த்திங்கன்னா தேக்கில் வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து அந்த ஏரியாவில் பன்னெண்டு லட்சம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல வீடாக இருக்குது, புது வீடாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, A T M, petrol bunk, department store, இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அண்ட் பஸ் போகிற தார் ரோட்லேருந்தும் பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முக்கியமாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.